ஓஹோ, அப்படி என்ன இது போய் என்ன பாக்குறீங்க?
நான் இன்னைக்கு புளியம்பழம் வைக்கலாம்னு இருக்கேன்.
புளியம்பழம் எங்க எங்க உங்க புளியம்பழம் கொட்டையோட இருக்குமா?
நல்லா மைக்கில் செத்து போன மாதிரி பார்த்து நல்லா பேசு.
ஏய், கொட்டையோட இருக்குமாயா?
இந்த சொல்றேன், எங்க பழம் கொட்டை எடுத்த பழம் புளியம்பழம்.
ஆனா பாரு, உன் பழத்தை இப்படி கேட்டாரு போர். கொட்டை எடுத்த போல வேணாம்.
அம்மா புளியம்பழம் புளியம்பழம்
அம்மா புளிய முளம் புளிய முளம்
கொட்டை எடுத்த பழம்,
கொட்டை எடுத்த பழம்
எங்க பழம் கோணலாக இருக்கும் பழம்,
எங்க பழம் கோணலாக இருக்கும் போல.
கையில் பிடித்தால் வளவலன்று இருக்கும் பழம், பொந்தை கண்டால் லுபக்கன்று போகும் பழம்.
அந்த பழம் எனக்கு வேணவே வேணாம்.
ஏமா
ஆ? கொட்டை எடுத்த பழத்தை வச்சு என்ன பண்ணுவேன்?
அம்மா, குடும்பத்தில் உள்ள உள்ள பழத்தை பிடிக்கணும்.
ஆ? என்ன எனக்கு முன்ன பின்ன பிடிச்ச பழக்கமே கிடையாது.
யாரு
எங்க பாட்டியெல்லாம் சொல்றாங்க, புளியம்பழத்தை வந்து அப்போதைக்கு அப்போதைக்கு மரத்துல இருந்து பிடுங்கி கொட்டையோட கரைக்கிறது தான் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க
ஏ சகல இன்னும்
யாரு சொன்னது?
எங்க பாட்டி.
பழம் குடிச்சது இல்லையா பியா?
நீலாம் எந்த காலத்தில் இருக்க? அப்போ உடனே பிடிங்கி கரைச்சா புளி நல்லா இருக்கும்.
அப்புறம்
அடையாமா ஓடிக்கிட்டு உன்னையெல்லாம் குடும்பத்தில் இருந்தா குடும்பம் பிறந்தா பிள்ளையா.
ஏய், அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி
அதான்
அம்மா, அதாவது இதுதான் புளிய மரம் வச்சுக்க.
கொட்டை இருந்தாலே கரைக்க நல்லா இருக்கும். சரி.
ஒரு உதாரணத்துக்கு எங்க பழத்தை புடிய பார்ப்போம்.
ஓ
அது நீ பிடிக்கிற பார்த்தா கொண்டு வருவாங்கள.
ஏயா
இது வெட்டி கார் வச்சிருக்க பழம் என்ன பழம் தெரியுமா?
என்ன பழம்?
அதுதாம்மா இருதலை முடிய ரெண்டு பக்கமும் படம் எடுக்கு.
அப்படி ஒரு பழம் இருக்கா?
மிருதக்கார் வச்சிருக்கிறது தெரியுமா?
என்ன
அது கண்டம் கருவு.
அவர் பாக்குறது
இது ஆல்ரவுண்டு கார் வச்சிருக்க தெரியுமா?
என்ன?
அது கொம்பேரி முக்கு. இது ஆல்ரவுண்டருக்கு தாளக்கார வச்சிருக்க தெரியுமாமா? இதேன் தண்ணி சாறு. தண்ணி போட்டா கொலையா கொண்டு வருவேன் சண்டாரு. ஒரு நாள் நாங்கள் ரெண்டு பேரும் தண்ணி போட்டு நாங்கள் பண்ண பாடு. நான் வச்சிருக்க என்ன தெரியுமாமா?
என்ன?
நல்லா பேசுனா கெட்டு போன மூதை மாதிரி நிக்கிறேன்.
ஏய், என்னையா வச்சிருக்க ஆளுகளை பாருங்க. பேசுற பொம்பளை பேசுற ஆளுகள் பாருங்க.
நான் நல்லா வாயை திறந்து பேசுவேன். சாவத்தை வருமா நிக்க. நான் என்ன வைக்கிறேன் தெரியுமா?
என்ன சகல வச்சிருக்கீங்க?
நான் வந்து கடல் பாறை.
குடல் போறேன்.
அங்கே கடல்ல தான் இருப்போம்.
ஆட தெரியாதனுக்கு வீதியெல்லாம் கோணலாம்.
ஹலோ
பேசியாம பேசி பேசுவேன்.
ஹலோ வந்துச்சானே. அடி சீவி சிறுக்கடுத்து சிங்காரி. அண்ணா எக்கா வேணும்? எங்கிட்ட வாய்ஸ் இருக்காரு? அடி சீவி சிறுக்கடுத்து சிங்காரி பொட்டு வைத்து அம்மா வாமா
அம்மா அம்மா
அம்மா வாமா வாமா
அம்மா அம்மா வாம்மா,
அம்மா ஒரு தடவை வாம்மா.
என் சகலை கிட்ட ஒரு தடவை போம்மா,
வந்துட்டாயின் அப்புறம் அடிக்கடி வருவாயம்மா. அம்மா நெடுந்தூரம் போக வேணாம் அம்மா, நினைச்சபடி நடக்க வேணாம்.
மாமானா மாமா
நெடுந்தூரம் போக வேணாம் போடே.
அடிய கம்மக்கர கம்மக்கர ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம போறியடி பொண்ணாத்தா, ஓ சொத்தழிஞ்சு சொத்தழிஞ்சு போயிருமா சொல்லத்தா.
ஏக்கம்மா ஓ சொத்தழிச்சு போயிருமா என்னத்தா.
ஏ பாகான ஏ அண்ணா எக்க வேணே ஏ பாகான ஏ ஆலமரம் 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 இங்கு விழுகு பதினாயிரம் தன்னை நன்னாரே
தானே நன்னானே.
விழுக விட்டு நான் கீழறங்கி அம்மா கீழறங்கி அம்மா கீழறங்கி
அம்மா விழுத வீட்டு நான் கீழறங்கி கீழறங்கி.
அம்மா என்னம்மா என்ன ஏக்கிற ஏட்டிக்கு புட்டி அடிக்கிறேன். அடிய நான் அங்கிற மூணா என்ன நம்புவதெல்லாம் வீணாயே. வண்டியில நெல்லு வர வண்டியில நெல்லு வண்டியில நெல்லு ஐயாவுக்கு வண்டியில நெல்லு வண்டி நல்ல ஊற வைக்க வண்டி நல்ல ஊற வைக்க வைகை ஆத்தில தண்ணி வரும் வைகை ஆத்தில தண்ணி வரும்.
வண்டியில நல்ல வரும் வண்டியில நல்ல வரும் வண்டியில நெல்லு வரும் வண்டியில நெல்லு வரும் அம்மாவுக்கு
வண்டி நல்ல ஊற வைக்க வண்டி நல்ல ஊற வைக்க வைகை ஆத்தில தண்ணி வரும். அடி வண்டியில நெல்லு வரும் நெல்லு வரும் அம்மா வண்டியில நெல்லு வருகே. சிவகாசி நதியே சிரிக்கின்ற வெளியே உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி அவ அந்த காலம்
ஐஸ்வர்யராயே.
சீரதியே சிரிக்கின்ற வெறியே, உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி, அந்த காலம் ஐஸ்வர்யா.
அந்த ஐஸ்வர்யராயே.
எங்கும் புகழ்ந்து வங்க, இங்கு நானும் நான் துவங்க.
இங்கு நானும் நான் துவங்க.
ஆமராசா ஆமராசா அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, தவிக்க விட்டு தேடலாமோ
தேவதைய காணமே.
எங்கு புகழ்ந்து வங்க, எங்கு புகழ்ந்து வங்க, இங்கு நானும் நான் துவங்க, இங்கு நானும் நான் துவங்க. அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, தவிக்க விட்டு தேடலாமோ தேவதையை காணவே.
விட்டு போகலாம் தேவதைய காணவே.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்த, பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்த, பட்டம் தேராமலே யான தங்கமே, அதிகில பறந்துட்டிய ரத்தினமே கண்ணமே, பட்டம் தேராமலே ஆன தங்கமே அதிகில.
எங்க புகழ்ந்தவங்க எங்க நாம நாட்டுவங்க.
குத்து ரெண்டு குத்து ரெண்டு தினையத்தூரா குத்து ரெண்டு
குத்துராண்டி குத்துராண்டி திணைய தூரா குத்துராண்டி.
குத்து ரெண்டு குத்து ரெண்டு தினையத்தூரா குத்து ரெண்டு. நானே நானே நல்லே நானே நல்லே நானே நல்லே.
தன்னானே நானே தானே நன்னே நானே நன்னே.
நீ நம்ம.